ஓம் நம சிவாயப்பா. இயல் 8 ஒன்றே குலம் புத்தக பயிற்சி பார்க்கலாம். சரியான விடையளி. அறநெறியில் வாழ்பவர்கள் உயிரை கவர வரும் நமனைக் கண்டு அஞ்ச மாட்டார்கள். ஒன்றே குலம் என்று கருதி வாழ்வதே மனித பண்பாகும். நமன் இல்லை எப்படி பிரிக்கலாம்? நமன் கூட்டல் இல்லை. நம்பருக்கு கூட்டல் அங்கு எப்படி சேர்த்து எழுதுவது? நம்பர்க்கங்கு. அதாவது நம்பர்னா அடியவர், சரியா? அடியவர்களுக்கு, நம்பருக்குன்னா அடியவருக்கு அப்படின்னு அர்த்தம். குருவினா யாருக்கு யமனை பற்றிய அச்சமில்லை? இப்போ குறிச்சிருக்கலப்பா, இதுதான் குருவினா 1. மனிதர் அனைவரும் ஒரே இனத்தினர், உலகை காக்கும் இறைவனும் ஒருவனே. இக்கருத்துக்களை நன்றாக மனதில் நிறுத்துபவர்களுக்கு யமனை பற்றிய அச்சம் தேவை இல்லை அல்லது அச்சம் இல்லை அப்படின்னு போட்டு முடிக்கலாம். இரண்டாவது, மக்களின் உள்ளத்தில் நிலை பெற்று வாழ விரும்புபவர் செய்ய வேண்டியது யாது? குருவினா 2 இதுதான். இதை எழுதி கடைசியில் இவற்றை நினைந்து ஈடேறுங்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை நீங்கள் எப்படி மாற்றலாம்னா இவற்றை நினைத்து செயல்பட வேண்டும் அப்படின்னு போட்டுக்கலாம். ஈடேறுங்கள் இருக்குல்ல, இதுக்கு பதிலாக செயல்படுங்கள் அல்லது செயல்பட வேண்டும் அப்படின்னு முடிச்சிடலாம். செயல்பட வேண்டும் அப்படின்னு எழுதலாம். சரியா? இப்படி எழுதினாலும் தவறு ஒன்றும் இல்லை. சிறுவினா, மக்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டு குறித்து திருமூலர் கூறுவது யாது? இப்போ குறிச்சிருக்கோம் இல்லையா, இதுதான் சிறுவினா 1. இந்த நூல்வெளியை நிரப்புக போல் படிச்சுக்கோங்க. சரியா? முடிஞ்சால் நிரப்புக மாதிரி உங்களுடைய ஏட்டை எழுதி வச்சுக்கோங்க, முக்கியம். இந்த நிரப்புக நல்லா படிச்சுக்கோங்க, நூல்வெளியை நல்லா படிச்சுக்க. நன்றி, நம சிவாயா.